வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Right, okay. இந்த கடைக்கு போக போகிறேன். இவன் போடா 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 பாத்ரூம்னா போக மாட்டேங்கிறான். ஒரு வார்த்தை கேட்கறதில்ல, மரியாதைலாம் பேசுகிறான். சரிங்களா? ஏய் கிண்டல் நக்கலு, போ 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 போ. ஓகே, கடைக்கு போயிட்டு வரலாம். இங்கே காய்கறி ரேட்டெல்லாம் நான் பார்க்கலாம். தக்காளி மட்டும்தான் விலை ஜாஸ்தி. ஒரு கடையில் வந்து நூறுரூவா இருக்குது, ஒரு கடையில் தொண்ணூறுரூவா, ஒரு கடையில் எண்பத்தஞ்சு ரூபா. ஸோ மாறி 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 இருக்குது. உங்கள் ஊரில் எவ்வளோ சொல்லுங்கள். வாங்க கடைக்கு போயிட்டு போகலாம். போகலாமா? வாங்க. சூரே பாத்ரூம் பண்ணா. ஓகே, அப்புறம் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க கார் என்னாச்சுன்ட்டு. கார் வந்து சர்வீஸ் போயிட்டு வந்துச்சு. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. இப்போ காமிக்கிறேன் வாங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. என்ன சொல்கிறது, வந்து சர்வீஸ் போயிட்டு வந்துச்சு. இப்போ அந்த டேமேஜ் தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. அது வந்து பெயிண்ட் மேலே பண்ணிட்டா போல் உடச்சது. ஸோ தெரியுது, அந்த பெயிண்ட் ஒரு இதுவாக கூட தெரியுது. இது போதுன்ட்டேன் நான் அதுவே. அப்புறம் வந்து முன்னாடி வந்து உடஞ்சி கிடஞ்சி கிராச் ஆகி இல்லையா, ரெடி பண்ணிட்டா போல. மொத்தம் காருக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சுங்க. என்ன பண்ணுறது, நம்ம டைம் சரியில்லை, கெட்ட நேரமாக தான் ஒட்டகத்துமே என்ன நாய் கட்டிக்கணுவாங்க. பார்த்து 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 காசு கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்ச கார், வாங்கின கார் இது. பாவம் எங்கள் ஒய்ஃபு, நாங்கள் ஐடி கம்பெனியில் இருப்போம், அவ்வளோ கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு வாங்கினாங்க. ஐநூறுரூவா, அறநூறுரூவா, எட்நூறுரூவா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேரும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து வச்சு வாங்கினது. அந்த கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும். இப்போ இந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் சம்பாதிக்கிறதுக்கு மூணு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் மூச்சு விட்டு டான்ஸ் ஆடி ஆகும். வந்த ப்ரோக்ராம்லாம் கேன்சல் வேறு ஆகுது. இன்னும் ஆக்சுவலாக தூத்துக்குடி போக வேண்டியது, அதுவும் கேன்சல் ஆகிடுச்சு. வயிற்றுச்சலாக இருக்குது, என்னங்க பண்ணுறது? அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், வாழ்க்கையில் வந்து முயற்சி, உழைப்பு இருந்தால் மட்டும் போதாது, திறமை இருந்தால் மட்டும் போதாது, அதிர்ஷ்டம் அந்த ஒன்று தான் தூக்கின்னு வரும். நீ போக வேண்டியது எது கேன்சல் ஆச்சுன்னு தெரியல. என்ன சொல்கிறதுங்க, விடுங்க. அப்படியே எல்லா லைஃப் எந்த இல்லை, எல்லா தான் அப்படி தான் போகுது. ஏமாட்டம் தான் லைஃபே போகுது. எதனா காய் வாங்கலாம். குட் மார்னிங்மா, நல்லா இருக்குங்களா? என்னம்மா தக்காளி எவ்வளோ நீ கிலோ?
Eighty five.
Eighty five. இப்போ தான் நூறுரூவா வாங்கினோம்மா.
ஏன்
இப்போ ரோட்டில் தள்ளு போனாங்க. சரி தெரிஞ்சவர்
நம்ம கடையில எப்பயுமே கம்மியா தானே இருக்கும்.
அப்படிங்களா? சரி ரோட்டில் தள்ளு போகிற தெரிஞ்சவர், சரி வாங்கிட்டேன் நூறுரூவா. வெளியே வந்தோன்னே வந்துச்சு, சரி வாங்கிட்டேன்.
எயிட்டி ஃபைவ் தான்.
எயிட்டி ஃபைவா? ஏங்க சிஸ்டர் எயிட்டி ஃபைவ்ன்றாங்க, ஊரில் எவ்வளோ சொல்லுங்கள். இப்போ நான் நூறுரூவா வாங்க, நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரி ஓகேம்மா, இந்த ஏரியாவில் உங்ககிட்ட மட்டும்தான் இந்த கத்திரிக்காய் கிடைக்கும். சாப்பிட்டு வச்சு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
Thank you thank you.
மறுபடியும் இன்றைக்கி அதான். ஓகேவா? எவ்வளோம்மா இது?
இது டுவெண்ட்டி டூ ஃபிஃப்டி கிராம்.
கால் கிலோ இருபது ரூபா. ஓகேம்மா.
இன்னும் ஒன்று போட்டுறீங்களா ஹாஃப் கேஜிக்கு?
சின்னதாக மெலிச்சா போடுவேன்.
ஆ போடுங்க, பரவாயில்ல போடுங்க.
இந்தாங்க அரை கிலோ, அரை கிலோ கொடுத்துருங்க. ஒரு காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துக்கிறேன். காலிஃப்ளவர் எவ்வளோம்மா?
காலிஃப்ளவர் தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்.
ஓ
கொஞ்சம் திருப்பி காமிங்க. ஆ, அண்ணா பாட்டி போடலண்ணா.
நாற்பது ரூபா. சரி ஓகே. வேறு என்ன எடுக்கலாம்? பீர்க்கங்காய் தேடுறப்பெல்லாம் கிடைக்காது, இப்போ இங்கே கிடைக்குது பாருங்கள். வேறு என்ன வாங்கலாம்? ஆ தேங்க்ஸ்மா. சக்கரவள்ளி கிழங்கு நான் அலைய வேண்டியதாக இருக்கும். ஓகே, குழந்தைக்கு ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு. இதுக்கு தேடாமல் உள்ள அலைஞ்சேன் நான்.
அப்படிங்களா?
ஆமாம் ஓகே.
உங்க கடையில் தான் எல்லாமே கிடைக்கும்.
வேறு என்ன? அவ்வளோதான் நினைக்கிறேன். கிலோ இன்றைக்கி
ஆ, பதினெட்டுமா கால் கிலோ.
கால் கிலோ பதினெட்டு ரூபாவா? இந்தாங்க, இது எவ்வளோ இருக்குது பாருங்கள், போட்டுருங்க. மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுமா? கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருமா.
முள்ளங்கி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்.
ஆ
அப்புறம் கத்திரிக்காய் ஒரு ஃபார்ட்டி.
ஆ
வேற என்ன போட்டிருக்கீங்க? காலிஃப்ளவர் ஒரு ஃபார்ட்டி.
ஆ
சேப்பங்கிழங்கு அந்த க ஸ்வீட் கிழங்கு வந்து ஒரு பதினஞ்சு.
ஆ ஓகேம்மா ஓகேம்மா.
ஒன் டுவெண்ட்டி.
அம்மா அது மறந்துட்டேன்.
ஆ, இங்கே இருக்கு.
அது எவ்வளோ பாரும்மா அது?
இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இருக்குது, கொடுத்துட்றேண்ணா.
ஓகேம்மா கொடுமா. கத்திரிக்காய் என்ன பண்ணுவாங்க? இவ்வளோ பெருசு கத்திரிக்காய் தெரில, என்ன பண்ணுவாங்க தெரில. குடமிளகா ஞாபகம் வராது. சரி ஓகே போகலாம் வாங்க. வீட்டுக்கு போன அப்புறம் தான் ஏதாவது ஞாபகம் வரும் வாங்கலன்ட்டு. உள்ளே போனால் இல்லையே. பாத்ரூமில் போயிட்டு பார்த்தா தண்ணி ஊற்றிட்டு இருக்கான் பாருங்க. சூரே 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 கை கூட எனக்கு குட் பாய் குட் பாய் தூக்கி வச்சிருவான், ஒப்பா போயிடும். சாய்ராமா சாய்ராமா. தண்ணி ஆயிடுச்சான்னு பார்க்க ஒரு தண்ணி. வாழ்க்கை நாடகமா. ஒரு தண்ணி காலி ஆகிட்டு இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு தண்ணி வைக்கணும். முருகா அப்பா முது பயங்கர வலி, ஏன்னு தெரில. அந்த முதுகெலும்போட எண்டு அந்த வால் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடம் தான் பயங்கரம் வலிக்குது. அது வலி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வலிச்சுன்னு தான் இருக்குது. நானும் அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண அப்பப்போ முடியாது ஒரு பேராசிட் மாத்திரை போட்டு தலையின்னு இருக்கேன். நான் டாக்டர் போனால் நான் பயமாக இருக்குது, நான் அதை பண்ண இது பண்ணுன்ட்டு. சரி வண்டி ஓடுற வரைக்கும் நம்ம வண்டி ஓட்டோம். சூரே நான் வெளியே வரியா இல்லாட்டி உள்ளே உட்காந்து சாப்பிட்றியா?
Baba beda.
ஆ அதோ எத்தனை உள்ளே எத்தனை வரேன்.
Awo.
சரி சரி வா வா. அப்புறம் இன்னொன்று சொன்ன நினச்சேன் இல்லையா, என்னென்னா ரொம்ப வேதனைக்குரிய விஷயம்.
Bathroom பண்ண எஞ்சி
ஆ
பாத்ரூம் பண்ண எஞ்சி எஞ்சி.
ம் அது சொல்லாமா பேசலாமா பேசக்கூடாதுன்னு கூட தெரில. ரொம்ப கஷ்டமாச்சு அந்த வீடியோ பார்க்குறது எனக்கு.
இன்னும் சொல்லிடுறேன் விடுங்க. சிவாஜி சாருடைய மகன் ராம்குமார் அவர் பண்ணது பார்த்தீங்களா? இப்போது ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் நான் வந்து பிரபு சார் பின்னாடி நிற்கிறேன், ராம்குமார் சார் பின்னாடி நிற்கிறேன். எனக்கும் முன்னாடி வந்து இந்த ஃபோட்டோக்கெல்லாம் ஃபேஸ் தரணும்னு எனக்கு ஆசை. ஒரு இப்போ ஒரு செலிபிரிட்டி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை, செலிபிரிட்டி பக்கத்தில் தலை விட்டு பாடணும்னு எனக்கு ஆசை. அந்த ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அந்த பொது அங்கே ஒரு வயசான ஆள் ராம்குமார் பேக் சைடு நிற்கிறாரு. ராம்குமார் ஆ சார், நான் எல்லோரும் மரியாதை தான் கூடுவேன். ராம்குமார் பக்கத்தில் நிற்கிறாரு. நின்னொன்னே அவர் எட்டி பார்க்குறாரு. இந்த முட்டி இருக்கு, முட்டி வச்சு நொக்கு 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 இப்படி இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல இல்லை, இந்த இந்த மார்லேயும் முட்டி வச்சு இடித்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த வீடு நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. ஒரு அவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி அந்த இடத்துல ஒரு பாவம் ரசிகர், சிவாஜியோட தீவிர ரசிகர் தான் இருப்பார் அவர். ஏன்னா அவர் பார்க்குறதுக்கே ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் மாதிரி தான் இருந்துச்சு, வயசானவர், ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் கூட இருக்கலாம், ரொம்ப வயசான மாதிரி தான் இருந்துச்சு. போட்டு இடி இடின்னு இடிச்சு அப்படியே பின்னாடி தள்ளி எப்படி கத்தி கோவத்தில் பண்ணார். இந்த மாதிரி நடக்கணும் நீங்கள் பவுன்சர் போட்டிருக்கணும், கிட்ட வராத ஆளுங்களை வராத அளவுக்கு சேர்த்து வைக்கணும். வந்தாங்க இப்படி அடிப்பாங்களா சொல்லுங்கள்? நியாயமாக இது? அப்படியே நம்மளாம் முட்டாள்களான்னு ஆயிடுச்சு, நம்மளாம் முட்டாள்களான்னு ஆயிடுச்சு. ஒரு ஒரு பிரபு சார், ஒரு பெரிய ஒரு செலிப்ரிட்டி நாங்கள் பார்க்க போகிறோம். அங்கே நம்மளுக்கு மரியாதை கிடைக்குதோ இல்லையோ, ஃபோட்டோ எடுக்கிறோமோ இல்லையோ, ஒரு அடி வாங்காம வரலாம்ல. பாவம் அவர் எப்படி வலிச்சிருக்கும் யோசிச்சு பாருங்கள். இந்த முட்டி இரு உடம்புலேயே இருக்குது, இந்த முட்டி பயங்கர ஸ்ட்ராங். இந்த முட்டியில் இப்படி இடித்தா எப்படி வலிக்கும் இந்த இடத்துல? அந்த வீடு நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா தெரில. அதான் எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்படிலாம் நம்ம வந்து நம்மெல்லாம் பார்த்ததால தான் அவங்க இருக்காங்க. அது உண்மையாக இல்லையா? ஒன்றும் இல்லைங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கிட்ட பேசினா கூட நான் சந்தோஷமாக பேசுவேன். வணக்கம்மா, எங்கேருந்து வரீங்க? வணக்கம் சார், எங்கேருந்து வரீங்க? எந்த ஊர்? என்ன பேர்? ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு காலையில் வீடியோ சொல்கிறேன் சார் உங்கள் பேர் சொல்லிட்டு நான் பேசிப்பேன். எல்லாருக்கும் எல்லா சப்ஸ்கிரைபர் நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? நான் வெளியே வராமல் அப்படி இருக்கிறப்போ ரசிகர்களா ரசிகர்களா ரசிகர்களால் வளர்ந்த இவங்க ஒரு ரசிகரை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களே மனசாட்சி இல்லாமல். பவுன்ஸை தள்ளி விட்டாலும் அவங்க வேலையை அவங்க செய்யலாம்னு சொல்லலாம். இரிட்டேட்டிங்காக இருந்திருக்கலாம், பின்னாடி வந்து கை வச்சிருக்கலாம், இல்லாட்டி முன்னாடி வர இரிட்டேட்டிங்காக இருக்கலாம். அதுக்குன்னு இப்படி அடிக்கிறது தள்ளி போப்பா சொல்லிருக்கலாம், பவுன்சரை போட்டு தள்ளி விடலாம். போட்டு நொக்கு நொக்கு மாறி அடித்தா அவர் எப்படி வலிச்சிருக்கும்? அவர் யார், எங்கே இருக்கார்? ஒருவேளை அவங்க அம்மாவோ அப்பாவோ பொண்டாட்டியோ பசங்களோ இந்த வீடியோ பார்த்தா அவங்க மனசு எப்படி இருக்கும்? அதான் சொல்ல நினச்சேன் நான். இதை பற்றி நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்க? எனக்கு அவர் செஞ்சது மிகப்பெரிய ஒரு குற்றமாக தான் எனக்கு தெரியுது. எப்படின்னா வலி எப்படி வலிக்கும் தெரியுங்களா? இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து முட்டி போட்டுச்சா எப்படி வலிக்கும் தெரியுங்களா? ரொம்ப மனசு கஷ்டமாக அந்த வீடியோ பார்த்துட்டு. அதுவும் ஒரு ஸ்டேஜில் இவ்வளோ பேர் இருக்கிறப்போ, இப்போது அந்த இடத்துல நான் இருந்தால் எனக்கு ஆசை இருக்குங்க, உங்களும் உங்களும் ஆசை இருக்கும். நம்மளும் ஜஸ்ட் தலையை காமிக்கலாமா, மீடியாவில் வரலாமா, ஃபோட்டோவில் வரலாமா நினைப்பீங்க. அது தப்பா?
ஸோ ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. எனக்கு பிரபு சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்ட வாய்ப்பு இல்லை. ஏன்னா நேரில் ஒரு வாட்டி தாஜ் ஹோட்டலில் கூட போய் பார்த்தா அவ்வளோ அன்பாக கனிவாக பேசினேன் என்கிட்ட. ஆனால் இவர் ராம்குமார் சார்னா ஒரு நூறு படம் நடிச்சிட்டு இருப்பாரா பண்ணுறாரு. இந்த வீடியோ அவர் பார்த்தா கூட பரவாயில்ல. இதான் பார்க்க அவங்களாம் பார்ப்பாங்க நம்ம வீடியோவெல்லாம். நம்மளாம் குட்டி ஆளுங்க, நம்மளாம் அவ்வளோ மேட்ரே கிடையாது. அது மன்னிப்பு கேட்டாரா இல்லை கூட தெரியல எனக்கு, வயித்தெரிச்சலாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.